Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுமதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா,
ஆப்பிள்ல முறுக்கு, டிராகன் பழத்துல முறுக்கு, காட்டத்தில குல்கந்து, சுகருக்காக பூங்கார் அரிசியில செஞ்ச சாக்கோ, கீரையில செஞ்ச டேட் பைட்ஸ், இப்படி நம்ம டெய்லி சாப்பிடுற உணவை வச்சு ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் அண்ட் ஃபுட்டை செஞ்சு பல அவார்ட்ஸ் வாங்கின தனா ஃபுட்ஸை பத்தி உங்கள எத்தனை பேருக்குங்க தெரியும்?
நான் வந்து எப்படின்னா ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணு தான். ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஒரு ஸ்ட்ரீட் லைட்ல இருந்து படிச்ச பொண்ணு தான் நான். ஸ்கூல் ஃபர்ஸ்ட், கார்பரேஷன் ஃபர்ஸ்ட் ஃபுல்லுமே. எனக்கு இன்ஜினியரிங்கிறது ஒரு கனவு. அப்பெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா எங்க இதுல வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் முதல் பட்டதாரின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு யாரு என்னன்னு யாருமே எனக்கு வந்து கைட் பண்ணதில்லை. அப்ப இன்ஜினியரிங் படிச்சா ஒரு நல்லது அப்படின்ற மாதிரி நமக்கு மனசுல வரும். அப்படி எடுத்ததுதான் அந்த இன்ஜினியரிங் ஃபுல்லுமே. எனக்கு வேலை வேணும் அப்படின்றதுக்காக போய் சேர்ந்தது தான் ஹெச்ஆர்ல. திருப்பூர்ல ஒரு பெரிய கம்பெனில ஒர்க் பண்ணேன். அங்க பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே லேடிஸ் தான், எல்லாருமே நார்த் இந்தியன் கேர்ள்ஸ் தான் இருந்தாங்க. அவங்களோட கதையெல்லாம் கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா வந்து அவ்வளோ இதா இருக்கும். அப்ப சாப்பாடே வந்து குழந்தைங்க எடுத்துக்க மாட்டாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இல்னஸ் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தது. பீகாரு, ஒடிசா அந்த மாதிரிலாம் இருந்து வருவாங்க. அவங்களோட ட்ரெடிஷனல் ரைசஸ்லாம் வந்து நல்லா இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்கும். அவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இந்த இருவாச்சி இலை இருக்கும், மரவாச்சின்னு கூட சொல்லுவாங்க. அந்த இலை பாத்தீங்கன்னா லங்ஸுக்கு ரொம்ப நல்லது, லங்ஸ்ல ஷேப்ல தான் இருக்கும். ஆனா அந்த பிள்ளைய வந்து அதை பறிச்சு கூட்டு வச்சு கொடுப்பாங்க, நமக்கு கொடுப்பாங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏப்பா இது சாப்பிடுறீங்க அப்படின்னா, இல்ல எங்க கிராமத்துல செய்வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த அப்ப நான் எனக்கு அதான் சொல்றேன், நான் வந்து ஒரு இதுல இறங்கினேன்னா அதை பத்தி எனக்கு ஃபுல்லா தெரியும், நல்லா தூங்க மாட்டேன். ஸோ ஏன் அதை பண்றாங்க அப்படின்ட்டு நான் நெட்ல போட்டு போட்டு பார்த்து அதை பத்தி கத்துக்கினேன். அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் உடல் பிரச்சனைகள் அதெல்லாம் இருந்தது. எனக்கு வந்து குழந்தைய பிளான் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா வழியா வரணும் அப்படின்னு, அதாவது அவங்களோட உடல் வலிமையா இருக்கணும், மன வலிமையும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஸோ அதனால உணவுகள் மூலியமா குழந்தைகளை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்தது. அதுல இருந்து தான் என்னமோ எனக்கு அதுலேயே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து 7 வயசு ஆகுது, இன்னொரு பொண்ணுக்கு வந்து 3 வயசு ஆகுது. ஸோ 2 பேருமே நார்மல் டெலிவரி தான், வித்தவுட் டேப்லெட்ல தான் எனக்கு வந்து பிறந்தாங்க. இப்போ வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டு போகல. காட்ஸ் கிரேஸ் அது நல்லாவே போயிட்டு இருக்கு. ஏன்னா உணவுகள்லேயே வந்து எல்லாமே இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு நான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொண்டு போகணும். முதல் 18 வருடம் குழந்தைகளுக்கு என்னவா கொடுக்குறீங்களோ, என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் அவங்களோட முதல் உணவு. பழக்கிருங்க. இப்போ அந்த உணவு கொடுக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கேட்க ஆரம்பிச்சாங்க, எப்படி வந்து உங்க குழந்தை மட்டும் ஆக்டிவா இருக்காங்க, இப்படி நல்லா இது பண்றாங்க, எப்படி எதுவுமே இல்லாம இருக்காங்க அப்படின்னு மாதிரிலாம் கேட்டாங்க. ஆனா இந்த மாதிரி தான் கஞ்சி வகைகள் பண்ணி கொடுப்பேன், இந்த மாதிரி வந்து சத்து மாவு பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப எங்களுக்கும் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ வந்து நான் பிஸ்னஸா எடுத்து பண்ணல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுத்தோம். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து நல்ல ரிவ்யூ இருந்தது. குழந்தை வந்து அண்டர் வெயிட்ல இருந்த குழந்தை வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் ஆகி இம்யூனிட்டி பூஸ்டர் கூட வந்தாங்க. ஸோ அப்பதான் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து, நீ தான் நல்லா பண்றல, ஒரு பிஸ்னஸா கொண்டு போனா நமக்கும் அது வாழ்வாதாரத்துக்கு யூஸ் ஆகும், மற்றவங்களுக்கு அது பயன்படும் அப்படின்னு சொல்லும் போது தான் அப்போ வந்து நான் சிறுதானியங்கள் பழக்கப்பட்டது. அதுக்கப்புறமா படிக்க படிக்க வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசிகள் எங்க வீட்டில் எடுக்க ஆரம்பிச்சோம். ரொம்ப நல்ல பயன் இருந்தது. ஆஃப்டர் ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு அப்புறம் இதையுமே நான் வந்து என்னோட பிஸ்னஸ்ல ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 100+ ப்ராடக்ட்ஸ் வந்து மில்லட் ட்ரெடிஷனல் ரைசஸ் பயன்படுத்தி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
உங்க அப்பா அம்மா என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க?
அதெல்லாம் கேட்டீங்கன்னா அழுகுதான் வரும் எனக்கு ஆக்சுவலி. இல்லை, அம்மா வந்து வீட்டு வேலை தான் பார்ப்பாங்க. இல்லை, அம்மா வந்து வீட்டு வேலை தான் பார்ப்பாங்க. அப்பா வந்து டிரைவர். அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கிடைக்கும், அப்பா சப்போர்ட் கிடையாது. ஆனால் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. என்னன்னா வந்து குடிச்சிட்டா அப்பா மாதிரி யாரும் இருக்க முடியாது, குடிக்கலனாலும் அப்பா மாதிரி யாரும் இருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுவாரு, எல்லாமே பண்ணுவாரு. அந்த ஒரு சூழ்நிலை தான் அம்மா எங்களை ப்ரொடெக்ட் பண்ணாங்க. இல்லை, ஒன்னே ஒண்ணுதான், தானா நீ படிக்கணும், படிப்பு தான் உன்னை கொண்டு வரும். ஏன்னா இன்ஜினியரிங் சீட்டு வாங்குறதுக்கு என்ன காசு கிடையாது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து 500 ருபீஸு. அந்த கட் ஆஃப் வச்சிருக்கேன் ஃபுல்லாகவே. காசுல கையில் காசு கிடையாது. அப்போ யாருன்னே எங்களுக்கு தெரியாது. அந்த பேங்க் மேனேஜரு எனக்காக வந்து பேங்க் நடத்தி நீ இதை பண்ணு இதை பண்ணுன்னு நாங்கள் ஒரு ஆள் ஸ்காலர்ஷிப் கேட்டோம். அவங்க வந்து அவங்க பேங்க் மேனேஜர் அவர் வந்து சாட்டர்டே ஃபுல் டே பேங்க் வச்சு எனக்கு வந்து லோன் கொடுத்து அந்த லோனில் தான் போய் படிச்சுட்டேன். இன்ஜினியரிங் சீட்டுக்கு அமௌண்ட் கட்டுறது. ஸோ அந்த மாதிரி மிராக்கிள்லாம் எனக்கு நடந்தது. ஏன்னா நீங்கள் போய் காலேஜில் போய் பணம் கட்டின பிறகு அந்த ரசீது கொடுத்தீங்கன்னா தான் லோன் கிடைக்கும். எனக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் படித்தேன். காலேஜ்லேயுமே நல்ல 85% வச்சுருந்தேன். ஸோ அப்பா அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா படிப்பு படிப்பு மட்டும் தான் தந்தாங்க. நிறைய பேர் அவமானப்படுத்தினாங்க, நிறைய அவமானங்கள் பட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்பா அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, படிச்சு உன்னைய மாதிரி வரவங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ணணும், அதுதான் வந்து நீ உனக்கு ஹெல்ப் பண்ணவங்களுக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து எடுத்து கொடுத்துருவாங்க அம்மா. எங்களுக்கே இருக்காது, ஆனா எடுத்து கொடுத்துருவாங்க. பரவாயில்லையா அவங்க சாப்பிட்டு போட்டு பரவாயில்ல நம்ம பண்ணிக்கலாம், மேபி அம்மாட்ட இருந்தா அந்த இது வந்துச்சோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து. இப்ப நல்லா இருக்கேன், அம்மாவே நல்லா வச்சிருக்கேன், என் கூட சார்ந்தவங்களையும் நல்லா தான் வச்சிருக்கேன். அவங்களுக்கு என்ன பண்ணணும், எனக்கு என்ன காரணம்னா வந்து என் கூட இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நல்ல வீடு கட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அங்கே அவங்க பிள்ளைகளை வந்து நல்லா படிக்க வைக்கணும். ஏன்னா அதெல்லாம் இல்லாம இருக்காங்க என் கூட இருக்கவங்க. ஸோ இந்த மாதிரி தான் என்னோட ஜேர்னிஸ் எல்லாமே ஆரம்பிச்சது. சொன்ன மாதிரி ஸ்ட்ரீட் லைட்ல போனேன். ஏன்னா என்னோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 ரூம் தான் முன்னாடி நாங்கள் இருந்தது. நாங்கள் 3 பிள்ளைங்க, நானும் தங்கச்சி தம்பி அம்மா அப்பா 5 பேர். ஏன்னா உள்ள லைட்டு போட்டு படிச்சிட்டோம் அப்படின்னா வந்து இதாகாது, அவங்களுக்கு எந்திரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில பிளாட்ஃபார்ம் இருக்கும், அங்கதான் உட்காந்து படிப்பேன். ஸ்ட்ரீட் லைட் இருக்கும். ஏன்னா காலையில நான் போயிட்டு வந்துட்டு காலேஜ் முடிச்சுட்டு வந்துட்டு பார்ட் டைம் ஜாப் பார்ப்பேன். பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டு நான் ஹிந்தி டியூஷன் எடுப்பேன். அடுத்தவங்க மாடியை வாடகைக்கு எடுத்து அப்போ வந்து 250 ரூபா அவங்க வாடகையை கொடுக்கணும். அப்போ வந்து பிள்ளைகள்லாம் படிப்பாங்க, அவங்க அந்த காசை வாங்கி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு டியூஷன் போவேன், ஹிந்தி படிக்கணும்னு நான் ஆசைன்றதுனால ஹிந்தி டியூஷன் போனேன். இன்னும் நிறைய டியூஷன்ஸ்லாம் போனேன். அது அப்போ டைம் இருக்காது நைட்டு. அடுத்து திருப்பி காலைல 6:30க்கு எனக்கு பஸ் வந்துடும். அப்போ எனக்கு இன் பிட்வீன் டைம் பார்த்தீங்கன்னா இந்த 3 to 6 தான். அப்போ நான் 3 o'clock எழுந்திரிச்சு உட்காந்து படிப்பேன். எனக்கு அது சின்ன வயசுலேருந்து பழகிடுச்சு. காலையில எழுந்திரிச்சு உட்காந்து படிச்சா மனப்பாடம் ஆகுன்றது அம்மா சொல்லி கொடுத்தது. சில காலையில எழுந்திரிச்சே பழகிடுச்சு. அதனால எனக்கு வந்து அந்த மாதிரி படிச்சுதான் வளர்ந்த ஆள். பட் இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அதான் சொன்னால, நீங்க என்னவா நினைக்கிறீங்களோ அதை விதையா போட்டு வச்சிருக்கோம்ல, அதுதான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து ஒரு காலத்துலலாம் வந்து ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்லாம் வருவாங்கல்ல, இந்த மாதிரி இவங்களாம் வந்து இவங்கெல்லாம் கவனிக்கிறாங்கல்ல, நம்மளும் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், நம்மளையும் கவனிப்பாங்கல்ல அப்படின்னு நான் நினைச்ச காலங்கள்லாம் இருக்கு. இப்ப நிறைய ஸ்கூலுக்கு நான் சீஃப் கெஸ்டா போயிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து எங்க நடந்தது அப்படின்னா நம்மளோட விதையை போட்ட எண்ணங்கள்ல இருந்தா நடந்தது.
எந்த ஒரு விஷயம் நீங்க ஃபர்ஸ்ட் வாங்கின சம்பாத்தியம்னு ஒண்ணு இருக்கும், அதாவது இதுதான் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இதுதான் ஃபர்ஸ்ட் நான் வாங்கின சம்பளமே இதுதான். நான் பார்ட் டைம் போகும்போது இப்போ நான் இதுக்குள்ள நான் ஏர்ன் பண்றேன் அப்படின்னு எவ்வளோ சொல்ல முடியும்?
ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் பார்ட் டைம் ஜாப் வாங்கினேன். 4 மணி நேரம் 3 மணி நேரம் கிட்ட ஒர்க் பண்ணணும். பேப்பர் பிரிண்டிங் எடுத்து இது பண்ணுறது 1000 ரூபாய் வாங்கினேன். அதை சேர்த்து வச்சு அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் நான் வாங்கி கொடுத்தது பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு தான் வாங்கி கொடுத்தேன். வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தேன். ஏன்னா அம்மா துவைப்பாங்க, 3 5 பேரோட துணின்றப்ப துவைப்பாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி வராது, வெளியில இருந்து நல்ல தண்ணி வாங்கி அதில் அடிச்சு கஷ்டப்பட்டு துவைப்பாங்க. ஸோ அதனால அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் ஏமே அம்மா வாஷிங் மிஷின் வாங்கி தரலாம். பட் ஆனால் அம்மாவுக்கு வாஷிங் மிஷின் அபேஸ் பிடிக்கல, ஏன்னா அவங்களுக்கு கையை துவைக்கணும். ஸோ அந்த இது வாங்கி கொடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இயர்லி வந்து 1.5 crores மேலே நான் எடுத்துட்டு இருக்கேன். மந்த்லி வந்து 15 above lakhs எடுத்துட்டு இருக்கேன். காட்ஸ் கிரேஸ் நல்லா போயிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா. அம்மா சிரிச்சு நான் பார்த்ததில்ல. ஏன்னா அப்பா ட்ரிங்க் அடிக்கிறதுனால அடி வாங்கிருந்தாங்க நிறையா. மனசு விட்டு சிரிச்சு நான் பார்த்ததில்ல. இப்போ வரைக்குமே எனக்கு அது ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அம்மா வந்து மனசார சிரிக்க வைக்கணும் அப்படின்றது எனக்கு ஆசை. அம்மாவுக்கு வெளியூர்லாம் போகணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுக்காக சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். இன்னொன்று என்னன்னா, அம்மாவுக்கு ஃப்ளைட்ல அம்மாவுக்கு தெரியாமலே கூட்டிட்டு போகணும். அம்மாவே அப்பாவே தான். ஏன்னா அப்பா ஆப்வியஸா வந்து சப்போர்ட் பண்ணாம இல்லை. அந்த ட்ரிங்க் பண்ணும்போது மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு பேரையும் ஃப்ளைட்ல ஏற்றி பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப பெரிய ஆசை. ஆனா அது ஃப்ளைட்ல ஏற்றுறது வந்து அவங்க மறக்க முடியாத ஒரு ஃபாரின் ட்ரிப்பா இருக்கணும். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு தனியாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது போக வந்து அம்மா குண்டுமணி அது கூட போட்டது கிடையாது, எங்களுக்காக தான். ஸோ அதனால அம்மாவுக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுப்போம். அம்மா கேட்கறதுக்கு முன்னாடியே அம்மாவோட பர்த்டேக்கு வந்து ரிங் அம்மாவுக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ரிங்கு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அம்மா கஷ்டப்படாமல் வச்சுக்கிறது, அந்த மாதிரி எனக்கு அவங்களை சிரிக்க வைக்கிறது பிடிக்கும்.
இது எல்லா விஷயத்தையும் தாண்டி தானா அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட்னாலதான், அவங்க ஹஸ்பண்ட் மூலியமா தான் இந்த ஐடியா வந்தது. அவர் எவ்வளவு ஸ்பெஷல், எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவ்?
அம்மா அம்மா தான் சொல்லியிருக்கீங்கல்ல, அடுத்த கேட்டகரி அடுத்த கேரக்டர் யாருன்னா என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான். அவர் இல்லைன்னா இவ்வளவு தூரம் வரவே முடியாது, சத்தியமா வர முடியாது. பிஃபோர் மேரேஜ் வந்து அம்மா எவ்வளோ என்னதான் நம்மளை அடிச்சாலும் பிடிச்சாலும் திட்டினாலும், ஏன்னா அம்மாட்டையும் நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன், இதுவே திட்டு வாங்கியிருக்கேன் நான். வேணாம் எதுக்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் இவ்வளவு, ஏன்னா நான் நிறைய கொஞ்சம் லாசஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்தாலும் எதுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ நிறைய பேர் சொன்னாங்க. அப்பெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு ஆள் என்ன சொன்னாங்கன்னா வந்து, அவன் வந்து 50,000 70,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கான், நீ என்ன எதையோ போட்டு வறுத்து இது பண்ணிட்டு இருக்க, இதுல என்ன கிடைச்சிட போகுது, வேற வேலையே இல்லையா, உன்னை பிச்சைக்காரன் ஆக்கிடுவா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து அப்போ என் வீட்டுக்காரர் ஒரே சொன்னாரு, அவ பிச்சைக்காரனாலே ஆக்கினாலும் அவ வந்து என்னோட ஒய்ஃப் தானே, நான் இருந்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அது வந்து என்னால அது அவர்கிட்ட நான் சொன்னதே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு சின்ன கிராச்ல இருந்து அப்ப என்ன சொன்னாருன்னா, உன் லோகோ தான் உன் போட்டோ வரணும், என்கிட்ட சொன்னா இங்க பாக்குறவங்க எல்லாம் நொந்து நொந்து சாகணும் தானே, எனக்கு தெரியாது, நீ அதை பண்ணு அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா என்கிட்ட அவர் எதுவுமே கேட்டது, நான் வந்து நிறைய வேலை பண்ணுவேன், நிறைய கேட்டிருப்பேன். ஸோ அவர் என்கிட்ட எதுவுமே கேட்டது இல்லை. ஸோ அதனால நான் லோகோ என்னோட போட்டோவே அதான் இருக்கும் லோகோ. இந்த லோகோ பதிச்ச ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு கடையில இருக்கணும், ஒவ்வொரு ஆள்கிட்டையும் இருக்கணும், எனக்கு தெரியாது, நீ இதை பண்ணு அப்படின்னாரு. உனக்கு என்ன பண்ணணும்னு நான் சப்போர்ட் பண்றேன். கணவனோட சப்போர்ட் இல்லாம யாராலுமே சத்தியமா வெளியே வரவே முடியாது. அது என்னதான் நீங்க வந்து வெளி உலகத்துக்கு நீங்க சிரிச்ச மாதிரி காமிச்சாலும் கண்டிப்பா முடியவே முடியாது. அவர் அந்த வார்த்தை அவர் அங்க சொல்லலைன்னா கண்டிப்பா இங்க தனா உட்காந்துருக்க மாட்டேன். ஏன்னா தனா வீக்னஸ் தான், DHANALAKSHMI இல்ல, தனா வீக்னஸ் தான் அவர்.
லவ் மேரேஜா நீங்க?
ஆமா, இல்ல பேசுறதுல கண்டுபிடிச்சிருப்பீங்க.
அதுதான் நீங்க
ஸோ அவங்க லவ் மேரேஜ் தான். ஆக்சுவலி அவர் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுதான் அவர் இது பண்ணது. அப்பவே ரொம்ப ஸ்ட்ரகிள் தான். வீட்டுல எல்லாம் நான் ஒத்துக்கல. ஏன்னா நான் சொன்னேன் அவங்க ஒரே பையன். அபியஸா அவங்களுக்கும் ஒரு கனவு இருக்கும். நம்ம வந்து தப்பே சொல்லவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே நான் எப்படி வளர்க்கணும்னா அப்பதானே அவங்களும் வளர்த்துருப்பாங்க. ஸோ அவங்களை கன்வின்ஸ் பண்ணி எனக்கு தெரியாது, நான் வந்து தனாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் ஒத்த காலம் நின்றா அப்புறம் அம்மா அப்பாட்டெல்லாம் சண்டை போட்டு நாங்கள் கல்யாணம் பண்ணி, ஆனா ஒரே இதுல உறுதியா இருந்தோம், அம்மா அப்பா சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு இதுல உறுதியா இருந்தோம். ஸோ அப்படின்றப்ப ரெண்டு பேருமே சமாதானம் பண்ணி தான் எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது. இப்ப வந்து மகேனா மருமகளா அப்படின்னா நீ வேணா, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, மகதான் வேணும் அப்படின்ற மாதிரி என்னை சொல்லிடுவாங்க அவங்க வீட்டுல. அவங்களுமே இப்ப எனக்கு ரொம்ப சப்போர்ட். முன்னாடி ஆப்வியஸா முன்னாடி வந்து எல்லா வீட்லயும் எப்படின்னா நிறைய இது இருந்தது. அது எதுக்குன்னா எங்களோட நல்லதுக்கு தானே. எங்கடா எங்கேயா சிக்கிடுவாங்களோ, எங்கேயா காசு போட்டு ஏதாவது ஏமாந்துருவாங்களோ, ஏதாவதுன்னா என்ன பண்றது, நம்ம போய் ப்ரொடெக்ட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இதுதான் மாமனார் மாமியார் எல்லாருக்குமே இருக்கும். அதனால நம்மள இது பண்ணுவாங்க. பட் ஆனா அவங்க சொல்லலை அப்படின்னா நான் கண்டிப்பா இங்க வந்து நின்றுக்க மாட்டேன். அதுதான் உண்மை. இப்ப பாத்தீங்கன்னா வந்து தனா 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 தான் அவங்களுக்கு. போதும் தனா இருந்தா போதும்டா, நீ எங்கேயா போறா போயிட்டு வரா அப்படின்ட்டுருவாங்க. நல்லா பண்ற தனா நீ பண்ண அப்படின்னு எங்க மாமியார் எனக்கு இப்ப சப்போர்ட்டிவா நிக்கிறாங்க, மாமனார் சப்போர்ட்டிவா நிக்கிறாங்க.
நீங்க இப்ப நிறைய விஷயம் வந்து சாதிக்கணும்னு நினைச்சது எல்லாமே அட்டைன் பண்ணனால இப்ப விஷயம் சொல்றீங்க. ஆனா எப்படியுமே நம்ம ஏதாவது ஒரு பாதையை நோக்கி போனா அதுக்கான ஒரு பேக்ரவுண்ட்ஸ் இருந்துட்டே இருக்கும், ஒரு ட்ராபேக்ஸ் வந்துட்டு இருக்கும். யாராவது ஒருத்தவங்க சொந்தக்காரங்க மத்தியிலே சொல்லுவாங்க, நீங்க சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் ஒர்க்கு போனவர் வந்துட்டு அவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒண்ணு வந்து மாட்டிக்காதீங்க அந்த மாதிரி சொன்ன மாதிரி எந்தெந்த விஷயம் யார் என்ன சொன்னது உங்களுக்கு உண்மையா கஷ்டமா இருந்தது, அதுதான் உங்களை ஒரு வைராக்கியத்தை தூண்டுச்சுன்னு சொல்லலாம்.
கூடயே இருக்கிறவங்க அவங்க தான் நமக்கு அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா வந்து எதுக்கு இதெல்லாம் பொம்பளை பிள்ளைக்கு இதெல்லாம் தேவையா, நைட்ல எல்லாம் 10 மணிக்கெல்லாம் ஃபோன் பேசிக்கிட்டா அதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. அதுவே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, பரவாயில்ல அவங்களுக்கு இதுதானே தெரியும், இதோட வளர்ச்சி தெரியாதுல்ல, வளர்ச்சி காமிச்சோம்னா அமைதியாயிருவாங்க அப்படின்ட்டு இப்ப நம்மகிட்ட வாங்கி ப்ராடக்ட்ஸ் சாப்பிட்டு இருக்காங்க. ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கடைகளுக்கெல்லாம் போய் ஏறி இறங்கணும். அப்ப வந்து ஆன்லைன்ல எனக்கு பெருசா தெரியாது. கடைகள் தான் சஸ்டைனபிலிட்டி அப்படின்னப்ப கடைகளுக்கு ஏறி இறங்கும்போது நிறைய கடைக்காரங்க வந்து மேலே கீழே எல்லாம் பார்ப்பாங்க. நிறைய அவமானங்கள் பட்டிருக்கேன். ஏன்னா வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்னாலே ஒரு ஜென்ஸ் தான் போய் நிற்பாங்க. அவங்களே எப்படிலாம் பண்றாங்கன்னு நான் பார்த்துருக்கேன். நான் போய் நிற்கும் போது என்னம்மா அது கொண்டு வந்துருக்கேன், என்ன நீ என்னென்னமான வீட்டுல செஞ்சிருப்ப, இதெல்லாம் நாங்க விற்க முடியும் இப்போ அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. வேலைங்களையும் பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நெல்லுமா அப்படின்னு வரைக்கும் வேலை பார்த்துட்டு நீ இப்படி இப்படி பார்ப்பாங்க. ஸோ நமக்கே ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கும், என்னடா அப்போ வந்து லேடிஸ் வந்து வெளியே வரக்கூடாதா, ஏன் டிஸ்ட்ரிபியூட்டர்ல ஏன் லேடிஸ் நிற்கக்கூடாதா அப்படின்னு எவ்வளவு சாதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அப்போ நான் நினைச்சேன், நீ வாங்கி வைப்போ ஒரு நாள் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஒரு பெரிய கம்பெனிலையும் அந்த மாதிரி கேட்டேன். இப்ப நிறைய கடைக்காரவங்க நம்மகிட்ட வாங்கி போன் பேசி நம்மகிட்ட இருந்தே வாங்கி அவங்க விற்கிறாங்க. அங்கதான் நான் ஜெயிச்சிருக்கேன்.